நல்ல பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா, நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா எங்கே வந்து நிறைய ப எந்த துறையில் நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்குது முதல்ல அந்த துறை. எல்லாருமே அப்படி தான் வந்து ஒரு படிப்பை தேர்ந்தெடுக்கும் போது அந்த துறைக்கு நிறைய பணம் சம்பாதிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் தேர்ந்தெடுப்பாங்க. அதே தான் இன்னும் நல்ல ஒரு நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா எந்த துறையில் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். உழைப்பு, அதாவது நம்ம எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அங்கே நம்ம உழைப்பு போட போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த உழைப்பை வந்து நீங்கள் எங்கே எதில் போட்டால் உனக்கு நிறைய பணம் கிடைக்கும். எப்படினாலும் நீ ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் ஒரு நாளைக்கு நீ உழைக்க தான் போகிற. பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒரு பத்து பன்னெண்டு பன்னெண்டு மணி நேரம் நீ உழைக்க தான் போகிற. அப்படி இருக்கும்போது அந்த உழைப்பை நீ எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறது, அப்போ அங்கே எங்கே நல்ல பணப்புழக்கம் அதிகமாக இருக்குது, ரொம்ப ஈஸியாக நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், அதே உழைப்புக்கு நிறைய பணம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்து அந்த இடத்துல போய் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து நாம் வந்து பணத்தை சம்பாதிக்க முயற்சி செய்யணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ கடலில் மீன் பிடிக்க போகிறோம் அப்படின்னா எங்கே மீன் அதிகமாக கிடைக்குதோ அங்கே தான் அங்கே தான் அவங்க வலை விரிப்பாங்க. கஷ்டப்பட்டு அதே உழைப்பு தான். அதாவது எந்த இடத்துல போட்டாலும் நீ கஷ்டப்பட்டாலும் உனக்கு மீன் கிடச்சிரும் அப்படின்லாம் கிடையாது. மீன் எங்கே கிடைக்குமோ அங்கே தான் அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி மீன் அந்த வலையை போட்டு மீனை பிடிக்கும்போது அவங்களுக்கு நிறைய மீன் கிடைக்கும். மீனே கிடைக்காத இடத்துல நீ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும், அல்லது மீன் குறைவாக உள்ள இடத்துல நீ எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அதே உழைப்பு, அதே உழைப்புனா நிறைய மீன் இருக்கிற இடத்துல மீன் இருக்கிற இடத்துல நீ என்ன உழைப்பு உழைச்சியோ அதே உழைப்பை நீ குறைவாக மீன் இருக்கிற இடத்துல உழைச்சேன்னாக்கா உனக்கு குறைவாக தான் கிடைக்கும். அதுக்கு மேலே உழைச்சா கூட உனக்கு குறைவாக தான் கிடைக்கும். குறைவாக மீன் இருக்கிற இடத்துல நீ என்ன தான் அதிக நேரம் உழைச்சாலும் உனக்கு குறைவான மீன் தான் கிடைக்கும். அதே இது நிறைய மீன் இருக்கிற இடத்துல நீ குறைவாக உழைச்சா கூட உனக்கு நிறைய மீன் கிடைக்கும். அப்போது இன்னும் நிறைய உழைச்சா இன்னும் நிறைய நிறைய மீன் கிடைக்கும். அப்போ வந்து நிறைய மீன் இருக்கிற இடத்துல நம்ம உழைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக உழைச்சாலே நிறைய மீன் கிடைக்குமா, அதுவே நமக்கு ஊக்கமாக இருக்கும். இன்னும் நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சி இன்னும் நிறைய மீனை வந்து அள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அப்போ அதுதான் வந்து பணத்தை நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னா எந்த இடத்துல பணப்புழக்கம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல போய் நம்ம வந்து நம்முடைய திறமையை, நம்முடைய உழைப்பை காட்டி அந்த இடத்துல போய் நம்ம அந்த அந்த இடத்துக்கு தேவையான திறமையை வளர்ப்பதற்காக நம்முடைய உழைப்பை நாம் வந்து செலுத்த வேண்டும். நம்ம வந்து கடுமையாக உழைக்கணும். எந்த இடத்துல பணம் அதிகமாக புழங்குகிறதோ, எந்த துறையில் அதிகமாக பணம் புழங்குகிறதோ அந்த துறையில் போயிட்டு நமது அந்த துறைக்கு தேவையான திறமையை வளர்த்து கொள்வதற்காக நம்முடைய உழைப்பை போட்டோம்னாக்கா நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு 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 செய்தியாக இருக்குது. அதனால் எங்கே பணப்புழக்கம் குறைவாக உள்ள இடத்துல நம்ம என்ன தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நம்ம பணமே அதிகமாக கிடைக்காது. ஒருத்தர் வந்து தரையில் தரையில் ப தரையில் வந்து டான்ஸ் ஆடுறாரு. அதே டான்ஸை வந்து அதனால் அவருக்கு ஒன்றுமே கிடைக்காது. அதனால் யாரோ ரெண்டு மூணு பேத்துக்கு தெரியும் அவரோட டான்ஸ், ரெண்டு மூணு பேர் பார்ப்பாங்க. அதுவே மேடையில் போய் டான்ஸ் ஆடினா மேடையில் ஆடுவதற்கு தேவையான திறமையை வளர்த்து கொண்டு மேடையில் போய் டான்ஸ் ஆடினா நிறைய புகழும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும்.
அது மாதிரி திறமையை எந்த இடத்துல வெளிப்படுத்தணும்? திறமைகளை மேடையில் வெளிப்படுத்த வேண்டும். அதை வந்து உங்களுடைய திறமைக்கு திறமையை ஓசியில் வெளிப்படுத்தாதீங்க. உங்கள் திறமைக்கு ஒரு மதிப்பு இருக்குது. அதை பணமாக மாற்றுவதற்கு தேவையான திறமையாக அதை மாற்ற வேண்டும். இப்போ மேடையில் போய் உங்கள் திறமையை வளர்த்துக்கணும், வெளிப்படுத்தணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி மேடை திறமைன்னு ஒன்று இருக்குது. மேடைக்கு தகுந்த மாதிரி ஒரு திறமை, ஒரு கொஞ்சம் மேக்கப் பண்ணி அந்த திறமையை வந்து திறமையை வந்து அழகுபடுத்தி மேடைக்கு தகுந்தாற்போல் வந்து வியாபாரப்படுத்தும் போது அந்த திறமைக்கு உங்களுக்கு பணமும் கிடைக்கும், புகழும் கிடைக்கும். அதனால் வந்து எப்போவுமே வந்து ஒரு மணி மைண்டடாக இருந்தால் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து நம்ம உழைப்புக்கு உரிய மதிப்பையும் பெற முடியும். நம்ம மேலும் மேலும் உழைப்பதற்கான ஊக்கத்தையும் நம்மளால் பெற முடியும். நம்ம உழைப்புக்கு பணமே இல்லை, புகழும் இல்லை அப்படின்னா, போதுமான பணமே இல்லை பணமே இல்லை சும்மா தரையில் வந்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தாமல் மேடையில் வெளிப்படுத்துங்கள். அப்போ அதுக்கு பணம் கிடைக்கும், ஊக்கம், புகழ் கிடைக்கும். அது அது உங்களுக்கு ஊக்கமாக அமையும். பணப்புழக்கம் அதிகமாக உள்ள இடத்துல போய் நம்ம திறமையை காட்டும்போது திறமைக்கு அதிக அதிக புகழும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். அதாவது அதே பன்னெண்டு மணி நேரம் உழைப்பு தான், பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் உழைப்பு தான். அந்த உழைப்பை எங்கே போட்டால் உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கும், எங்கே போட்டு உங்கள் அந்த இடத்துக்கு தேவையான திறமையை வளர்த்தால் நிறைய பணம் கிடைக்கும், எந்த இடத்துல போட்டால் உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்காது எவ்வளோ தான் உழைச்சாலும் அப்படின்னு நினச்சி. அதனால தான் அந்த அரசியல் சினிமாவை நோக்கி நிறைய பேர் போகிறதுக்கு என்ன காரணம்னா, அதே உழைப்புங்கிறது அதே உழைப்பு தான். பன்னெண்டு மணி பத்து மணி நேரம் இல்லை பன்னெண்டு மணி நேரம் உழைப்பு, ஒரு பதினஞ்சு மணி நேரம் உழைப்புன்னு வச்சுக்கோங்களேன், அதே உழைப்பு தான். அதை நீ எங்கே போடுறியோ அங்கே போனால் அரசியலுக்கு போனால் நிறைய பணம் சம்பாதிக்கும், அதே உழைப்பு தான். அரசியலுக்கு போனால் அதிக புகழும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். அது மாதிரி சினிமாவுக்கு போனால் அதிக புகழும் கிடைக்கும், பணமும் கிடைக்கும். நிறைய பேர் இந்த சினிமாவை நோக்கி, சினிமா மீது ஒரு மோகம் ஏன் ஏற்படுகிறது? எல்லோரும் அதை கவனிக்கிறாங்க. அங்கே நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு. அரசியலை கவனிப்பதற்கு கவனிப்பதற்கு என்ன காரணம்னா, அந்த மாதிரி பணப்புழக்கம் அதிகமாக உள்ள, பணத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள ஒரு ஒரு இடமாக அது பார்க்கப்படுகிறது. அதனால தான் மக்களுக்கு அதன் மீது ஒரு மோகம் இல்லாமல் போய் அதன் மீது ஏன் அவ்வளோ மோகம் அப்படின்னா வேறு ஒன்றும் இருக்காது, பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அங்கே அதிகமாக இருக்குது.